அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நாளிலே நேற்று நடைபெற்ற இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் ஒன்பதாவது ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தலில் மூன்று போட்டியாளர்கள் மிக முக்கியமாக போட்டியில் பங்கு பெற்றிருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா மிகப்பெரிய அளவில் முன்னிலை வகித்து வருவதை தேர்தல் முடிவுகள் தெளிவாக காட்டுகின்றன. அது தபால் மூல வாக்களிப்பாக இருக்கலாம், தேர்தல் தொகுதிகளின் வாக்களிப்பு முன்னணி நிலவரங்களாக இருக்கலாம். அவற்றை பார்க்கின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்கா மிகப்பெரிய அளவில் அங்கு முன்னிலை பெற்று வரக்கூடிய செய்திகளைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏறக்குறைய தற்போது இறுதி நிலவரங்களின்படி ஐந்தரை லட்சம் வாக்குகளை, ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று அவர் ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூன்று சதவீதத்தை அடைந்திருக்கின்றார். சஜித் பிரேமதாசா இருப ரெண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்கே ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள். ஏறக்குறைய அனுரகுமார திசாநாயக்கா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளையும், சஜித் பிரேமதாசா இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு சதவீத வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்கே பதினெட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் திடீரென இரவு பத்து மணி முதல் இன்று அதிகாலை ஆறு மணி வரை ஊரடங்கு உத்தரவு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் ஊரடங்கு உத்தரவு தளர்த்தப்படலாம் என்று முதலில் போலீஸ் திணைக்களத்தை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டிருந்தார்கள். தற்போது நாங்கள் இந்த செய்தியை பதிவேற்றுவதற்கு ஒரு மணி நேரம் முன்பாக ஒரு செய்தி வெளியிடப்பட்டது. இன்று ஆறு மணியுடன் காலை ஊரடங்கு சட்டம் நீக்கப்படும் என்று. ஏனெனில் பாரிய அளவில் அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறவில்லை, தேர்தல் தொடர்பான முறைகேடுகள் நடைபெறவில்லை, சுமூகமான முறையில் வாக்கெண்ணு நடவடிக்கைகள் நிலையங்களிலிருந்து தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டுக் கொண்டிருந்தன. இந்த நிலையில் தற்போது மீண்டும் இன்று மதியம் பன்னிரண்டு மணி வரை ஊரடங்கு சட்டம் நடைமுறையில் இருக்கும் என்று ஒரு அறிவிப்பை அரசு வெளியிட்டிருக்கின்றார்கள். இதற்கான காரணம் என்ன என்பது பலரும் அறியாத விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் எந்த விதமான ஒரு சிக்கலும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் எதற்காக இவர்கள் இந்த ஊரடங்கு உத்தரவை அமுல்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது பலருக்கும் எழுந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கே தலைமையில் இன்று காலையில் கொழும்பில் முக்கியமான ஒரு கலந்துரையாடல் ஒன்று நடைபெற உள்ளதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகிச் செல்ல முன்பாக ரணில் விக்ரமசிங்கே தலைமையேற்கும் கடைசி கலந்துரையாடலாக இந்த கலந்துரையாடல் அமைந்திருக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியினுடைய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அரசியல் மாற்றத்தை சுமூகமான முறையில் கையளிப்பதில் நாட்டம் கொண்டுள்ளதாக ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்திருப்பதுடன் பதவியிலிருந்து விலகல் செய்துவிட்டு ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் உத்தியோக இல்லத்திலிருந்தும் அவர் வெளியேறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் எந்த ஒரு தேர்தலிலும் தோல்வியடைந்தவர் வெளியேறுவது ஒரு சாதாரணமான விடயம். ஆனால் இவர் பதவியை சுமூகமான முறையில் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அளித்துவிட்டு செல்லப் போகின்றார், அதற்காக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் என்று சொல்வதெல்லாம் சற்று புதுமையான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் எந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலிலும் ஒருவர் போட்டியில் தோல்வியடைந்து விட்டால் அவர் வெற்றியீட்டியவருக்கு வழிவிட்டு விலகுவதுதான் காலம் காலமாக இருக்கக்கூடிய மரபாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் அனுரகுமார திசாநாயக்கா பெருமளவான வாக்குகளை பெற்றிருக்கின்றார். முன்னிலை விவரங்கள் பெரும்பாலும் வெற்றி நிலவரங்களாக மாறும் சூழ்நிலையில் இவர் எதற்காக ரணில் விக்ரமசிங்க இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார் என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நாடளாவிய ரீதியில் இந்த ஊரடங்கு நீட்டிப்பு மற்றும் அதனை தொடர்ந்து இடம்பெறவுள்ள விடயங்கள் மிக பெரும் குழப்பகரமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது, பல கேள்விகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. எது எப்படியாக இருந்தாலும் தற்பொழுது ஊரடங்கு இன்று மதியம் வரை நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி முக்கியமான செய்தியாக வெளியாக இருக்கின்றது. அதேபோல தபால் மூல வாக்களிப்புகளில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் தபால் மூல வாக்களிப்புகளை தவிர அனைத்து இடங்களிலும் வெற்றியிட்டு இருக்கின்றது அனுர குமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தி. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்திக்கு பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.